இன்று கந்தசஷ்டி விரதத்தின் 7வது நாள் முருகப்பெருமானின் திருக்கல்யாணம். நமக்கு காரிய சித்தி உண்டாகவும், நினைத்த விஷயங்கள் நினைத்தபடியே நடக்கவும், தீராத பல நாட்களாக இருக்கும் பிரச்சனைகள் தீரவும் இன்று நாம் கேட்க வேண்டிய முருகப்பெருமானின் சக்தி வாய்ந்த மந்திரத்தை தான் பதிவில் பார்க்க போகின்றோம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. ஓம் ஸ்ரீ சுவாமிநாதம் சுரவ்ருந்தவந்தியம் பூலோகபக்தான் பரிபாலயந்தம் ஸ்ரீசஹ்யஜாதீரநிவாசினம் தம் வந்தே குஹம் தம் குருரூபிணம் நஹ. ஸ்ரீஸ்வாமிநாதம் भिषजां वरेण्यं सौन्दर्यगाम्भीर्यविभूषितं तं भक्तार्तिवित्राणवदीक्षितं तं वन्दे गुहं तं गुरुरूपिणं नः। श्रीस्वामिनाथं सुमनोज्ञपालं श्रीपार्वतीजानिगुरुस्वरूपं श्रीवीरभद्राणिकणैः समेतं वन्दे गुहं तं गुरुरूपिणं नः। श्रीस्वामिनाथं सुरसैन्यपालं सुराधिसर्वासुरसूतकं तं विरिञ्जि विष्ण्वादिसुसेव्यमानं वन्दे गुहं तं गुरुरूपिणं नः। श्रीस्वामिनाथं शुभतं शरण्यं वन्दारुलोकस्य सुकल्पवृक्षं मन्दारकुन्तोत्पलपुष्पहारं वन्दे गुहं तं गुरुरूपिणं नः। श्रीस्वामिनाथं विबुधार्क्यवन्द्यं विद्याधराराधितपादपद्मम् अहोभयो वीवितनित्यतृप्तं வந்தே குஹம் தம் குருரூபிணம் நஹ. கந்தசஷ்டி விரதம் தொடங்கிய முதல் நாளிலிருந்து விரதமிருந்து சூரசம்ஹாரத்தை பார்த்து மறுநாள் திருக்கல்யாண தரிசனத்தையும் செய்துவிட்டு விரதத்தை நிறைவு செய்து கொள்ளும் பக்தர்கள் பல பேர் இருக்கின்றார்கள். இன்னும் சிலரோ சூரசம்ஹார நாளன்று மட்டும் விரதமிருந்து அன்றே விரதத்தை நிறைவு செய்து கொள்வார்கள், அல்லது மறுநாள் திருக்கல்யாணத்தை பார்த்த பிறகு நிறைவு செய்து கொள்வார்கள். தங்களுடைய உடல் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமாக விரதத்தை கடைபிடிப்பது வழக்கம். அறுபடை வீடுகளை தவிர்த்து முருகன் கல்யாணம் எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கெல்லாம் சூரசம்ஹார நிகழ்வு என்பது நடைபெற்றிருக்கும். அதே போல அதன் தொடர்ச்சியாக மறுநாள், அதாவது இன்று திருக்கல்யாணமும் நடைபெறும். ஒவ்வொரு இடங்களிலும் ஒவ்வொரு நேரத்தில் திருக்கல்யாணம் நடைபெறும் என்பதால் நிறைவு நாள் பூஜை செய்ய விரும்புபவர்கள் தங்கள் வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயத்திற்கு அங்கே சென்று முருகப்பெருமானை தரிசனம் செய்து கொண்டு அதன் பிறகு விரதத்தை நிறைவு செய்து கொள்ள வேண்டும். ஒருவேளை வீட்டின் அருகில் முருகப்பெருமானின் கோவில் இல்லை அல்லது செல்ல முடியாத சூழ்நிலை என்ற பட்சத்தில் வீட்டிலேயே பூஜை அறைக்கு முன்பாக ஷட்கோண கோலமிட்டு அதில் 6 தீபங்களை ஏற்றி முருகப்பெருமானை பக்தியோடு வணங்கிவிட்டு இன்றைய பதிவில் பார்த்த முருகப்பெருமானின் மந்திரத்தை பக்தியோடு ஒரு முறை கேட்டால் கூட போதும். நீங்கள் 6 நாள் விரதம் இருந்தால் எந்த ஒரு பலன் கிடைக்குமோ அந்த பலன் கிடைத்துவிடும். அதோடு மட்டுமின்றி காரிய சித்தி உண்டாகும். நினைத்த விஷயம் நினைத்தபடியே நடக்கும். பல நாட்களாக நம்மை துன்புறுத்தி கொண்டிருக்கும் பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்துவிடும். கட்டாயம் இன்று இரவிற்குள் அனைவருமே சொல்ல வேண்டிய அல்லது கேட்க வேண்டிய இந்த முருகப்பெருமானோட மந்திரத்தை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்கும் பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரிஹி ஓம். மகா பெரியவா போற்றி.